துரோகம். கடந்த ஏழு வருடங்களின் பின்னர் கணவனை சென்றடை உள்ளதை அறிந்தபோது ஆனந்தத்தில் குதித்தாள் மைதிலி. இவ்வளவு காலமும் விசா கிடைக்காமலும் மனைவியை லண்டனுக்கு கூப்பிட முடியாமலும் தவித்துக் கொண்டிருந்த மதனுக்கு லண்டனில் வதிவிட உரிமை கிடைக்கப் பெற்றிருந்தது. அதன் பின்னர் முழு நேர வேலை ஒன்றுக்கு சென்ற மதன் தனது கடின உழைப்பின் மூலம் மனைவியை அழைப்பதற்கு தேவையான அளவு வருமானத்தை உயர்த்தி கொண்டான். பின்னர் ஆறு மாதங்கள் கடந்தபோது சட்டத்தரணியின் உதவியுடன் மனைவியை லண்டனுக்கு அழைப்பதற்கான பத்திரங்களை குடிவரவு திணைக்களத்திடம் முறையாக சமர்ப்பித்திருந்தான். அதன் விளைவாக அடுத்த இரண்டு மாதங்களிலே மைதிலி லண்டனுக்கு வருவதற்கான அனுமதி கிடைத்திருந்தது. திருமணமாகி மூன்று மாதங்களிலே மதன் லண்டன் வந்திருந்ததால் வந்த ஆரம்பத்தில் தாயகத்திற்கே திரும்பி வந்துவிடப் போவதாக மைதிலியிடம் சொல்லிக் கொண்டிருந்தான். அவள் இல்லாமல் இருக்க முடியாமல் தவிப்பதாக அவன் சொல்லிக்கொள்ளும் தருணங்களில் எல்லாம் மைதிலி தான் அவனுக்கு ஆறுதல் கூறி அவனை தேற்றி வைப்பாள். மிக விரைவில் விசா கிடைத்துவிடும் என அவள் நம்பிக்கை கூறினாலும் அதை நடைபெறாமலே காலம் இழுத்து கொண்டு சென்றது. இதற்கிடையில் இருவருக்கும் இடையில் அன்பும் சண்டை என மாறி மாறி வாழ்க்கை அலைபேசியோடு போய்க் கொண்டிருந்தது. வருடம் ஏழை தொட்டு இருந்தபோது மதனுக்கு வதிவிட உரிமை கிடைத்ததால் இப்போது மைதிலியும் அங்கு செல்வதற்கு தயாராகி கொண்டிருந்தாள். மைதிலி வரப்போவதால் அதுவரை வாடகை அறையில் தங்கியிருந்த மதனும் வீடு ஒன்றை வாடகை எடுத்திருந்தான். அதில் அவளுக்கு பிடித்தது என அவள் பேசும்போது சொல்லியிருந்த பழைய விடயங்களை வாங்கி வீட்டை மேலும் அழகுபடுத்தினான். நாளை தாயகத்திலிருந்து மைதிலி வருகிறாள் என எண்ணிய போதே அவனின் உடலும் உள்ளமும் பலவித எண்ணங்களை அவனுள் உருவாக்கியிருந்தது. வயது அதிகமாகிவிட்டிருந்தபடியால் முதலில் குழந்தை ஒன்றை பெற்றுக்கொள்ள வேண்டும் என ஆசைப்பட்டவன் நாளைய நாளை எண்ணிய போது உள்ளுற மகிழ்ந்து வெட்கப்பட்டான். அதனை அவளிடம் சொல்லி மகிழ்ந்தபோது கொஞ்ச நாள் போகட்டும், பின்னர் பார்த்து கொள்ளலாம் என அவ பதில் சொல்லி அவனின் மனதில் கவலையை ஏற்படுத்தி விட்டிருந்தாள். மைதிலி இப்போதெல்லாம் முன்பு போல இல்லை என எண்ணி கவலைப்பட்டவன் அவளும் பாவம்தானே, ஏழு வருஷமா அவளின் ஆசைகளும் ஏங்கி ஏங்கி மனமுடைந்து போயிருப்பாள் தானே என தனக்குள்ளேயே சமாதானமும் செய்து கொண்டான். இன்று இறுதி நாள் வேலைக்கு செல்வதென்றும் அடுத்த இரண்டு கிழமைகளும் மனைவியுடன் இருக்க வேண்டும் என முடிவெடுத்து அதற்கான விடுமுறையும் விண்ணப்பித்திருந்தான். மனம் முழுவதும் மைதிலியுடன் இணைந்தபடியே கதவை பூட்டி கொண்டு திரும்பிய போது வாசலில் போடப்பட்டிருந்த நில விரிப்பு வழுக்கிவிட முகக்குப்புற கீழே விழுந்தான் அவன். அப்போது கீழே கிடந்த கற்களுடன் கூடிய நிலப்பகுதி அவனின் முகத்தில் சிதைவை ஏற்படுத்த ரத்தம் சீறி பாய்ந்தது. சற்று நேரத்திலே அயலவர்களின் உதவியுடன் மருத்துவமனை கொண்டு செல்லப்பட்ட மதன் அங்கே தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டான்.
மறுநாள் காலை வரை மதனின் அலைபேசிக்கு பல தடவை அழைத்தும் மதனிடமிருந்து எந்தவித பதிலும் வராததால் கவலையில் இருந்த மைதிலிக்கு அதிகாலையில் மதன் அழைப்பை ஏற்படுத்தியிருந்தான். தனக்கு விபத்து ஏற்பட்டு விட்டதாகவும் அதனால் இன்று அவளை விமான நிலையத்தை வந்து சந்திக்க முடியாது என்றும் அவனின் நண்பன் ஒருவனை அனுப்பிவிடுமாறும் அவனோடு வீடு வந்து சேருமாறும் அழுதவாறே சொல்லிக் கொண்டான். தன்னுடைய முகத்தில் பல காயங்கள் ஏற்பட்டு இருப்பதால் மறுபடியும் ஆபரேஷன் செய்ய வேண்டும் என டாக்டர் சொல்லியிருப்பதால் தனது முகம் அசிங்கமாக போயிருப்பதாக சொல்லி அழுதான் மதன். ஆனால் அவனை சமாதானப்படுத்திய மைதிலி தான் வந்து பார்த்து கொள்வதாக அவனுக்கு ஆறுதல் கூறிக்கொண்டாள். அதனால் தன்னை எந்த நிலையிலும் பார்த்து கொள்ளக்கூடிய மனைவி கிடைத்து இருப்பதை எண்ணி மகிழ்ந்தான் மதன். மறுநாள் இரவு பொழுதை கடந்தபோது மதனுக்கு மறுபடியும் ஒரு அறுவை சிகிச்சை நடைபெற்று முடிந்திருந்தது. அதே நேரம் இரவு பொழுதில் லண்டன் ஹீத்ரூ விமான நிலையத்தில் வங்கி வந்து இறங்கினாள் மைதிலி. மதன் அனுப்பியிருந்த குகன் கையில் மைதிலி என எழுதப்பட்ட பெயர் பலகையுடன் காத்திருந்த போது வெளியே வந்த மைதிலி கையில் பூக்குத்துடன் அவளை நோக்கி ஓடி வந்த ஒருவனிடமிருந்து அதனை வாங்கி கொண்டிருந்தாள். அதனை பார்த்து கொண்டிருந்த குகனுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. இவன் யார் என்ற கேள்வி அவனுள் எழுந்தபோதே மைதிலியை தூக்கியவாறு அவன் சுழல அதனை இன்னொருவன் காணொலியாக பதிவு செய்து கொண்டிருந்தான். இதனை பார்த்து குகன் மேலும் அதிர்ச்சி அடைந்து கொண்டிருந்த போதே தனது கைபேசியில் அவனும் அதனை படம் பிடிக்க தொடங்கியிருந்தான். சில நிமிடங்களை நீடித்த இந்த பதிவு முடிந்து வந்தவனின் கரத்தை கோர்த்தும் அவனோடு சாய்ந்து கொண்டும் கார் ஒன்றில் ஏறிக்கொண்டாள் மைதிலி. தனது மனைவி இந்த நேரம் வந்து இறங்கியிருப்பாள், அவளின் பயணத்தை பற்றி கேட்க வேண்டும் என எண்ணியபடி குகனின் கைபேசிக்கு அழைப்பை ஏற்படுத்தினான் மதன். உடனே தொடர்பில் வந்த குகன், மச்சான் உன் வாட்ஸ்அப்புக்கு ஒரு வீடியோ அனுப்பியிருக்கிறேன், உடனே பாரு என சொல்லியவாறு அவனின் தொடர்பை துண்டித்து கொண்டான். குகனின் பதில் மதனுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்திய உடனடியாக வாட்ஸ்அப் திறந்து பார்த்தான். அவன் காணொலியை பார்க்க பார்க்க மதனின் இதய துடிப்பே நின்றுவிடும் போல் இருந்தது. மைதிலி தனக்கு துரோகம் செய்துவிட்டு இன்னொருவனுடன் சென்று கொண்டிருப்பதை பார்த்தபோது இதற்கு மேல் இருந்து என்ன பயன், செத்து போய்விடலாமா என்ற எண்ணம்தான் அவனின் மனதுக்குள் தோன்றி கொண்டிருந்தது. ஆம், கடந்த சில வருடங்களில் மைதிலிக்கு முகநூலில் லண்டனில் உள்ள ஒருவனிடம் ஏற்பட்ட பழக்கம் நாளடைவில் அவள்தான் உயிர் என்று அளவிற்கு அவளை மாற்றியிருந்தது. அதனால் கட்டிய கணவனுக்கு துரோகம் செய்துவிட்டு மைதிலி என்ற நரி இன்னொரு ஒருவனோடு ஓட்டம் எடுத்திருந்தது. அப்போது மதனின் கைபேசிக்கு ஒரு குறுஞ்செய்தி வந்திருந்தது. அது மைதிலியிடமிருந்து வந்திருந்தது. சாரி என்ற ஒற்றை வார்த்தையில் எல்லாவற்றையும் சொல்லியிருந்தாள் மைதிலி.
கதை முற்றும். பசித்த வயிறு, பொய்யான உறவு, நம்பியவர் செய்த துரோகம், கடனுடன் வாழும் வாழ்க்கை, இவை நான்கும் கற்பிக்கும் அனுபவ பாடத்தை இந்த உலகில் யாராலும் கற்பிக்க முடியாது. ஒவ்வொரு இதயத்திலும் ஏதாவது ஒரு வலி இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை முட்டாள் கண்ணீரிலும் அறிவாளிகள் புன்னகையிலும் மறைத்து கொள்கிறார்கள். சிலரை நாம் சிறந்த உறவுகள் என நம்பும் நேரத்தில் நாங்கள் சிறந்த நடிகர்கள் என்று நிரூபித்து விடுகிறார்கள். ஒருவர் நம்ப வைத்து கழுத்தறுத்து அவர்களுக்கு துரோகம் செய்து அவர்களை நடப்பிடமாக்கி சாதிப்பதில் பெருமை என்ன இருக்கிறது? துரோகம் செய்தவர்களுக்கு நாம் ஒன்றும் செய்ய தேவையில்லை. காலம் சிறந்த பாடத்தை கற்றுக் கொடுக்கும். இப்போ தான் என்னுடைய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.